வணக்கம், நான் உங்கள் தமிழ். தாரகை இலக்கிய வட்டம் நடத்திய மகளிர் தின கொண்டாட்டம் ரொம்ப அற்புதமாக அருமையாக இருந்தது. அந்த நிகழ்ச்சியை எப்படி இவ்வளவு சிறப்பாக பண்ணாங்க அப்படின்னு எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்தது. அதுலேயும் அந்த முதல் அங்கம் இருக்கே, 4 பெண்களை பற்றி 4 ஆண்களை ரொம்ப சிறப்பாக பேசுகிற ஆண்களை வர வச்சு, சிறப்பு விருந்தினர்களை பேச வச்ச, மேடையில் பேச வச்சு சிந்திக்க வச்சுட்டாங்க. அதில் சிந்திக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயத்தை நான் கவனித்தேன். நிறைய விஷயங்கள் அவங்க ஷேர் பண்ணியிருந்தாலும் ஒரு விஷயம் வந்து எனக்கு ரொம்ப ரீசனபிளாக, ரொம்ப வேலிடாக, எல்லாருமே யோசிக்க வேண்டிய விஷயமா எனக்கு பட்டுது. அது என்ன அப்படின்னா, தமிழர்கள், தமிழ் பேசும் தமிழர்களாகட்டும், இங்கே சிங்கப்பூரில் வாழும் தமிழர்களாகட்டும், இல்லை எந்த ஒரு இனத்தவர்களாகட்டுமே, அவங்களுடைய இனப்பெருக்கம் மூலயமா தான் இப்போ குழந்தையே வேணாம், கல்யாணமே வேண்டான்னு இல்லாமல் குழந்தை கல்யாணம் பண்ணிக்கணும், குழந்தை பெற்றுக்கணும், அதுவும் நிறையா குழந்தை பெற்றுக்கணும் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். அது மூலயமா அவர்களுடைய சந்ததிகள் பெருகுவாங்க, தமிழர்கள் அதிகமாவாங்க, தமிழ் மொழி அழியாது, தமிழ் அதிகமாக பேசப்படும் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக யோசிக்க வச்சிருக்காங்க. இது எனக்கு ரொம்ப மனசுல பதிஞ்ச ஒரு விஷயமா இருக்கு. அது எவ்வளோ ஒரு எதிர்காலத்தை எவ்வளவு கணிச்சு இப்போ இருக்கிற இதுக்கு முன்னாடி இப்போ என்னுடைய நான் 1976 அதில் பிறந்தேன். அப்போ இருந்ததை விட இப்போ வந்து இது எண்ணிக்கை குறைஞ்சிட்டு வருது. அதாவது அதை குடும்ப கட்டுப்பாடு அது இதுன்னு சொல்லி குறைச்சிக்கிறாங்க, பிள்ளை பெறதை குறைச்சிட்டு வராங்க. அதனால் என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளுடைய டோட்டலாக சர்வே எடுத்து பார்க்கும்போது நம்மளுடைய எண்ணிக்கை வந்து குறைஞ்சிட்டே போகுது. அதை வந்து ரொம்ப உன்னிப்பாக மகளிர் தினத்தில் அவங்க வந்து அந்த பாயிண்ட்டை வச்சுருக்காங்க. அதனால் எல்லாரும் நம்ம சிந்திக்கணும், அதை செயல்படுத்தவும் செய்யணும். இது பெரிய எதிர்கால திட்டம் இது. இன்னொன்று, ரெண்டாவது அங்கம் இருக்கே, அது பெண்களுடைய எல்லா பருவத்தையும் அவ்வளோ அழகாக அந்தந்த பருவ பெண்களை வச்சு நடனமாட வச்சு அழகான பாட்டு எடுத்து போட்டு அருமையாக பண்ணியிருந்தாங்க. இன்னும் சிறப்பான விஷயம் இதில் என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் நிறைய பேருக்கும் அவங்க வந்து ஒரு கொஞ்சம் பேர்த்த இன்வைட் பண்ணியிருப்பாங்களா, அவங்களுக்கு மட்டும்தான் விட்டுருப்பாங்க. கிஃப்ட்டு சர்டிஃபிகேட்டுன்னு அசத்திட்டாங்க. அத்தனை பேருக்கும் அவ்வளோ கிஃப்ட்டு. அது தங்கத்தாரகைன்னு ஒருத்தங்களை தேர்ந்தெடுத்து தங்கத்தாரகை விருது தங்கம் கொடுத்து அவங்க கௌரவிச்சிருக்காங்க. அவங்க எல்லாம் எல்லாருடைய அறிமுகமும் எனக்கு கிடைச்சது இந்த நிகழ்ச்சி மூலயமா. நான் ரொம்ப பெருமைப்படுறேன். நான் பெண் என்பதனாலே பெருமைப்படுறேன். இந்த தாரகையில் ஒரு தாரகை அப்படிங்கிறதும் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நம்ம நம்மளும் வளருவோம், தமிழையும் வளர்த்துவோம். இன்னும் மேலும் மேலும் இந்த தங்க தாரகை இலக்கிய வட்டம் நிறைய நிகழ்ச்சிகளை நடத்தி பெரும் வெற்றி அடைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.